உங்களுடைய ஜெப கூடாரத்திலோ சபையிலோ வைக்க விரும்பினால் சரி. அதே போல் நம்ம இந்த ஐக்கியத்தை வந்து நம்ம தொடங்கி ஐந்து வருஷம் ஆகிவிட்டது. அதனால் நம்ம இப்போ இந்த நம்முடைய ஐக்கியத்தை ட்ரஸ்ட்டாக அரசாங்கத்தில் பதிவு செய்து எல்லாம் நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்று கடந்த மாதம் கூடுகை முடிந்த உடனே பாஸ்டர் பிளஸ்ஸிங் அவருடைய சபையில் வைத்து கமிட்டி போடப்பட்டு அநேகருடைய ஆலோசனைப்படி நம்ம என்ன செய்திருக்கிறோம், அரசாங்கத்தில் இதை பதிவு செய்வதற்கு எல்லா ஆயத்தங்களும் வேலைகள் வேகமாய் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வாரத்தில் அல்லது அடுத்த வாரத்துக்குள்ளாக இது பதிவு செய்யப்பட்டு முறையாக நம்ம அக்கௌண்ட்டு தனியாக ஓப்பன் பண்ணி எல்லாமே நேர்த்தியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த காரியத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இது தனி என்னுடைய ஆலோசனை இல்லை, எல்லாரும் இணைந்து ஆலோசித்து இதை நினைச்சுக்கிறோம், செயல்படுத்துகிறோம். ஆகவே நீங்களும் இதற்காக ஜெபித்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்ம வருகிற நாட்களில் கால கடைசியாக இருக்கிறனால நம்ம என்னென்ன சூழ்நிலையெல்லாம் ஊழியம் செய்ய முடியும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஒரு தெளிவாக அரசாங்கத்தில் அனுமதியோடு எல்லாம் நேர்த்தியாக செய்யும்போது கர்த்தருடைய நாமம் என்ன செய்யப்படும், மகிமைப்படும். அதற்காகவும் நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதே போல் மாதம் ஒரு ஐம்பது ரூபாய் சந்தா என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நம்ம தீர்மானிக்கப்பட்டிருக்கு. மாதம் ஐ ஐம்பது ரூபா. ஆனால் எல்லாம் இந்த ஜனவரியில இருந்து, ஒருவேளை கடந்த ஆண்டில் நம்ம விட்டுட்டோம், இந்த ஜனவரியில இருந்து எல்லாம் நேர்த்தியாக எல்லாருடைய பங்கு இதில் நினைச்சணும் இருக்கும். ஆமென், அல்லேலூயா. ஐம்பது ரூபான்றது ரொம்ப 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 கம்மி. ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு டீ கடையில் போய் ஒரு வடை சாப்பிட்டு ஒரு டீ குடிச்சிட்டோம்னா ஐம்பது ரூபா என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். அப்படி தானே? ஒரு மாதத்துக்கு ஐம்பது ரூபா சந்தாவாக வச்சு, ஏன்னா ஐக்கியத்தில் இருக்கிற எல்லாரும் இதில் ஒரு அவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கணுன்றதோடு இது நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்யலாம், டொனேஷன் தரலாம். ஐம்பது ரூபாய்க்கு மேலே வாங்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டோம். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் நிச்சயம் வாங்கிக்கிடுவோம். ஆனால் ஐம்பது ரூபா கட்டாயமாக என்ன செய்யப்பட்டிருக்கு, ஐக்கியத்தில் இருக்கிறவங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காகவும் நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யுங்க செய்யுங்க. அதே போல் இந்த அரசாங்கத்தில் பதிவு பண்ணுறதுக்கு மற்றும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா நமக்கு தேவைன்னு சொல்லி நம்ம கடந்த மாதத்தில் அறிவிப்பு கொடுத்தோம். அநேகர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்தார்கள். அநேகர் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில பேர் கொடுக்க வேண்டும். அவர் கொடுக்க வாக்கு பண்ணின மக்களும் கொடுத்து உதவும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். அதே போல் ஆமென், ஸ்தோத்திரம். இந்த ஐக்கியத்தில் உங்களுக்கு தெரிந்த மற்ற ஊழியர்களையும் என்ன செய்ய வேண்டும், அறிமுகப்படுத்துங்க. நம்ம எல்லாரும் இணைந்து தேவனுடைய நாமத்தை தான் என்ன செய்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இது தனிப்பட்ட நபருடைய எந்த ஒரு ஆதிக்கம் கிடையாது. ஒருவேளை அரசாங்கத்தில் பதிவு செய்யும் பொழுது அந்த ட்ரஸ்டியோ அல்லது செயலாளர், பொருளாளர், தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு சில அனுபவம் அங்கே அரசாங்கத்திற்கு கணக்கு வைத்திருந்தாலும் இங்கே எல்லாருமே சகோதரர்கள் தான். இதில் யாரும் தலைவரோ யாரும் பெரிய ஆள்லாம் கிடையாது. எல்லாருமே சகோதரர்களாக தான் இருக்கிறோம். எல்லாருடைய ஆலோசனை பெற்று தான் நம்ம என்ன செய்கிறோம், செயல்படுகிறோம். தனித்தன்மையினுடைய எந்த ஒரு அதிகாரம் ஆதிக்கம் இதில் என்ன செய்யுது கிடையாது என்பதை திட்டம் தெளிவுமாக நாங்கள் என்ன செய்கிறோம், சொல்லிக் கொள்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதே போல் மற்ற ஊழியர்களையும் அறிமுகம் செய்யுங்க. மாதத்துக்கு ஒரு முறை நம்ம இப்படி கூடி ஜெபிக்கும் போது அது பெரிய ஆசீர்வாதத்தின் நன்மைகளை கொண்டு வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். முக்கியமாக அந்த பொறுப்புல இருக்கிறவர்கள் என்ன செய்யணும், கட்டாயம் கொஞ்சம் சீக்கிரமா வந்து இணைந்து நம்ம என்ன செய்யணும், செயல்படணும். ஆமென், அல்லேலூயா. சரி, இணைந்து செயல்படணும். அப்படி செயல்படும் போது தான் பெரிய, ஏன்னா எழுப்புதல் காலத்தில் இருக்கிறோம். நம்முடைய ஐக்கியம் எழுப்புதலில் ஒரு பங்காக இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. கொஞ்சம் அக்கினியா சொல்லுங்களேன், அல்லேலூயா. சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால நம்ம அதுல கட்டாயம் இணைந்து செயல்படுவோம். கர்த்தருக்காய் பெரிய காரியங்களை செய்வோம். அது மாத்திரமல்ல, எந்த காரியத்தை நம்ம ஒரு தீர்மானம் எடுத்தாலும், ஒரு காரியத்தை நம்ம ஒரு புது திட்டங்களை கொடுத்தாலும் நம்ம எல்லாரும் சேர்ந்து இணைந்து பேசி தான் அதை என்ன செய்கிறோம், முடிவெடுக்கிறோம். திடீர்னு நம்ம யாரும் நம்ம நினைச்ச காரியத்தை செய்ய முடியாது. எல்லாரும் இணைந்து எல்லாருடைய ஆதரவோடு தான் அதை செய்கிறோம். அது மாத்திரமல்ல, என்ன இன்னொரு காரியம், முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, நம்ம இந்த ஐக்கியத்தில் வந்து ஒருவேளை எல்லாரும் சேர்ந்து செய்கிற மாத்திரம் ஒருவருக்கொருவர் ஒரு சுகவீனமோ ஒரு பிரச்சனைனா உடனே நீங்கள் நினைச்சணும் தகவல் கொடுங்க. உங்களுக்காக முதலாவது ஜெபிப்போம். ரெண்டாவது முடிந்த வரைக்கும் வந்து விசாரித்து செய்யக்கூடிய காரியத்திற்கு கட்டாயம் வரும். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. ஆமாம், அதனால் நீங்கள் க அந்த ஐக்கியத்தோடு தொடர்பில் கண்டிப்பாக இருங்க. அது உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். அது மாத்திரமல்ல, அருமையான நம்முடைய ஐக்கியத்தில் இருக்கிற பாஸ்டர் ஜோஷி அவர்கள் கடந்த நாட்களில் இந்த கால் முட்டு பகுதியில் விழுந்ததுனால அடிபட்டு அங்கே அந்த போன எலும்பில் ஒரு சின்ன கிராசிங் இருக்குது. அதுக்காக வீட்டில் பெட் ரெஸ்ட்டில் இருக்கிறாங்க. அவர்களுக்காக கடந்த நாட்களில் நம்முடைய வாட்ஸ்அப்பில் ஜெப குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அநேகர் ஜெபித்திருப்பீர்கள். இப்போ கர்த்தருக்கு இன்னும் ஆனால் கொஞ்சம் ஒரு மாதம் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக நம்ம ஐக்கியத்திலேருந்து ஏதாவது முடிந்த ஒரு ஒரு உதவியை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு சகோதரர் ஒரு ஐநூறுரூபா கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் யாரும் கொடுக்க விரும்பினா உங்களால் முடிந்தது ஒரு சின்ன உதவி செய்வோம். அவர்களை நம்முடைய ஜெபத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய உதவினாலும் அவர்களை தாங்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்வோம். அல்லேலூயா. கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து ஊழியர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், ஐக்கியத்திற்காக. ஸோ அந்தோணி பிச்சையண்ணனுக்கும் கொஞ்சம் ஒரு பலவீனம். நேற்று வரைக்கும் நல்லா நைட்டு நாங்கள் பேசும்போது வந்துடுறோம் அப்படின்னாங்க. நான் சின்ன அவங்களுக்கு ஒரு வயிற்றில் ஒரு சின்ன வலியினால ஆஸ்பத்திரி போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு, வரல. அதே போல் அநேகர் வந்து வர முடியலன்னா கட்டாயம் நீங்கள் என்ன செய்யணும், தகவல் சொல்லணும். அதை ஒரு நல்ல நம்ம ஐக்கியம் வளர்றது மாத்திரம் உங்கள் ஊழியம் வளர்றதுக்கும் அது ஒரு நல்ல ஒரு படி.
வரலன்னா கட்டாயம் என்ன செய்யணும்? இப்போ நம்ம ஒரு கூட்டம் ஆரம்பிச்சுட்டு விசுவாசிகள் வரலன்னா நமக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுது, அப்படிதானே? வரலன்னா சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி அவ்வளோ பண்ணுறாங்க. அது போல் ஐக்கியத்துலேயும் நீங்கள் வரலன்னா கட்டாயம் என்ன செய்யணும், தகவல் சொல்லணும். ஏன்னா இத்தனை பேர் வருவோம்னு சொல்லி நம்ம சாப்பாடு மற்ற காரியங்கள்லாம் ஒழுங்கு செய்த பிற்பாடு அது வரலன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாகும். எந்த சூழ்நிலையிலும் சொல்லிடணும் வர முடியலன்னா. சில அநேகர் சில பேர் போ மூலமாக சொன்னாங்க. சிலர் வந்து எப்போ போட்டாலும் வந்துடுறேன், அங்கே தானே வந்துடுறேன்பாங்க. ஆனால் என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க. எப்போ ஃபோன் போட்டாலும் உடனே வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்ட்டுருவாங்க. எந்த இடம்லாம் கேட்டுருவாங்க வந்துடுறேன்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக என்ன செய்யலை, ஆனால் வந்துடுறேன்னு சொல்லுவாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி வரும், ஆனால் வராத மாதிரி ஆ வந்துடுறேன்னு சொல்லுவாங்க, என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல நம்முடைய ஊழியத்தில் நம்ம மாற்றிக்கிடணும். கர்த்தர் நல்ல கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, நான் ஒரே ஒரு சின்ன சாட்சி சொல்லிட்டு நான் நிறைவேற்றுறேன். கர்த்தருடைய கிருபைனால, ஆண்டவருடைய கிருபைனால அருமையான சாம்ராஜனனுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஒரு தேவ சப்தம் அப்படின்னு ஒரு பத்திரிகை போடுறேன். அதனுடைய வ வரலாறு உங்களுக்கு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சிடறேன், ஒரு ஐந்து நிமிஷம் மாத்திரம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருஷத்துக்கு முன்பதாக அன்னை வந்து ஆறுநேரில் கிதியோன் செப வீட்டில் வந்து கர்த்தருடைய வார்த்தை கொடுத்தாங்க. நல்ல எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நோவாவுடைய காரியத்தை குறித்து பிரசங்கித்தார்கள். நோவா பேழைக்குள்ள என்னெல்லாம் செஞ்சார் அப்படின்றத குறித்து பேசினாங்க. அப்போ ஏற்கனவே அண்ணனை ஒரு முறை ஒரு மீட்டிங்கில் ரெண்டு மீட்டிங்கில் சந்திச்சிருக்கிறேன். அப்போ அந்த மீட்டிங் முடிந்த உடனே அண்ணன் வந்து என்னிடத்துல ஒரு காரியத்தை எல்லாம் பேசி முடியுமோ, நீங்கள் ஒரு பத்திரிகை போட்டால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ ஏற்கனவே நான் அந்த பத்திரிகையை வந்து போடணும்னு சொல்லி ஆண்டவருடைய திட்டத்தின்படி ஜோ பண்ணி பத்திரிகையெல்லாம் எழுதி வச்சுட்டேன். ஆசிரியர் வரை கொண்டு செய்தி, உங்கள் குறைவுகளை நிறைவாக்கு இயேசு, அதான் முதலுடைய பத்திரிகையினுடைய இது எழுதி வச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு எங்கே எப்படி பிரிண்டிங் பண்ணணும் எப்படி பண்ணணும் ஒன்றுமே தெரியாது. ஆனால் எழுதி வச்சு ஜோ பண்ணிகிட்டே இருக்கிறேன். அவங்க சும்மா பேசும்போது நான் பத்திரிகை போடணும்னு திட்டம்லாம் அவங்ககிட்ட ஒன்றும் சொல்லலை, நீங்கள் ஒரு பத்திரிகை போட்டால் என்னென்ன அப்படின்னாங்க. உடனே எனக்கு ஆண்டவர் அந்த நேரத்தில் நான் சொன்னேன், ஆனால் நான் எல்லாம் எழுதி வச்சுருக்கிறேன், பத்திரமா இருக்குது, ஆனால் எப்படி போடணும் அப்படின்றதெல்லாம் தெரிலன்னொடனே அவங்க சொன்னாங்க, நீங்கள் கொடுங்க, நான் உங்களுக்கு நினைச்சிறேன், ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க. அப்போ அப்போ தான் ஜிபிஆர் ப்ரெஸ் எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. வாங்கிட்டு போய் அவங்களே பத்திரிகையெல்லாம் பிரிண்ட் பண்ண கொடுத்து கரெக்ஷன் பார்த்து ஐநூறு பத்திரிக்கை முதலாவது அடிச்செடுத்து அவங்க செலவில் எனக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அனுப்பி கொடுத்தாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் கேட்டாங்க, விசாரித்தாங்க எப்படி போகுதுன்னு. எல்லாருக்கும் அனுப்புனேன்னே, ஆனால் ஒரு ரெண்டே ரெண்டு பேர் தான் லெட்ரு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ரெண்டு பேர் தான் எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது பெரிய காரியம் பிரதர், எத்தனை பேர் ஒரு லெட்டர் கூட வரலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ரெண்டு லெட்டர் வந்திருக்கு, இது பெரிய காரியம், தொடர்ந்து நல்லா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. அண்ணன் தொடங்கி விட்டு அந்த முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் எத்தனையோ தடைகளுக்கு மத்தியில், ஆனால் நெருக்கத்தின் மத்தியிலும் இந்த தேவ சத்தம் என்ன செய்கிறது, வெளியாகி கொண்டிருக்கிறது. அண்ணனுக்காக நான் தொடர்ந்து ஜெபிப்பேன். கர்த்தர் நல்லவர், பல வருஷத்துக்கு பிற்பாடு பார்க்க உதவி செய்தார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த சிறு சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.